பாஜகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள் பற்றியும் தொடர்ச்சியாக விவாதம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ பாஜகவில் Annamalai விசஸ் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு வந்து ஒரு ட்ரிஃப்டை கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்காங்க. அதிமுகவுக்குள்ள பிரச்சனை, பாஜகவுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை வச்சே வந்து இவங்க அந்த விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கல்லா கட்டிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை அவர்களுடைய போட்டோ வந்து பேனர்ல இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட விவகாரம் வந்து எல்லாத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜக ஏற்பாடு செய்திருந்த விழாவில் வைக்கப்பட்ட பேனரில் அண்ணாமலை படம் இல்லாமல் அந்த பேனர் வைக்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. அந்த இரண்டு தனிநபர்களும் அவங்கள வந்து விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக அவங்க ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல அண்ணாமலை அவர்களுடைய படம் இல்லை. ஆக்சுவலா அதுல உண்மை என்ன அப்படின்னா, அந்த பேனர்ல வந்து மோடி அவர்களுடைய படமே இல்லை. இந்த கருத்தரங்குக்கு ஏன் வந்து அண்ணாமலையை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையை சுற்றி ஒரு சர்ச்சை அரசியலை கிளப்புறதுக்கு இங்க நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. பாஜக வெர்சஸ் அதிமுக இந்த கெமிஸ்ட்ரியை உடைக்கணும். திருப்பூர்ல வந்து ஒரு பேரணி நடத்தினாங்க, ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி பேரணி. அந்த பேரணியில கலந்துகிட்டு அதை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மேடையில் ஏறி பேசுற போது கூட அண்ணாமலையுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆரவாரம், மிகப்பெரிய வரவேற்பு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
முன்பு தமிழக ஊடகத்தில் பார்க்கும்போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் மூத்த தலைவரை ஓரங்கட்டுகிறாரா அப்படின்ற செய்தி தான் அடிக்கடி செய்தித்தாளில் ஊடகங்கள்லாம் பார்க்க முடிந்தது. இப்போ அவரை மாத்தினதுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களை ஓரங்கட்டுகிறதா தமிழக பாஜக, இந்த செய்தியை இப்போது பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக இப்போ ஓரங்கட்டப்படுகிறாரா அண்ணாமலை, இந்த மாதிரியான செய்திகள். பேனர்ல வந்து அண்ணாமலை அவர்களோட புகைப்படமே இல்லை. சமீபத்தில் பவன் கல்யாண் அவர் கலந்துகிட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் நிகழ்ச்சி அது குறித்தாக வைக்கப்பட்ட பேனர்ல கூட அண்ணாமலை அவர்களோட புகைப்படம் இல்லை, அதனால ஓரங்கட்டப்படுகிறாரா அண்ணாமலை, இந்த மாதிரியான செய்திகள் இப்போது தொடர்ச்சியாக தமிழக ஊடகங்களால் பரப்பப்பட்டு வருகிறது. இதோட பின்னணியா நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து இந்த மாதிரி செய்திகள், அதாவது தமிழக ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் அதிமுகவை பற்றியும் அதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள் பற்றியும் பாஜகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள் பற்றியும் தொடர்ச்சியாக விவாதம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க திமுக ஆட்சியை பற்றி பேசுறதுக்கு தயாராக இல்லை. அதை பேசாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவங்க இந்த மாதிரி இப்போ பாமகவில் சண்டை நடந்தது, அதை பற்றி விவாதம் பண்ணாங்க. அதிமுகவோட உட்கட்சி விவகாரம், இப்போ பாஜகவில் Annamalai விசஸ் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு வந்து ஒரு ட்ரிஃப்டை கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து திமுகவை காப்பாற்றுவதற்காகத்தான் அவங்க செய்கிறாங்களே தவிர இதில் வந்து எந்த விதமான உண்மையும் இருக்காது. அவங்க திமுகவை பற்றியோ திமுகவுடைய ஆட்சியை பற்றியோ இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அலங்கோலங்களை பற்றியோ அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, விவாதம் செய்கிறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. ஸோ அதுதான் வந்து முதல் காரணம்.
அதனால் வந்து அதிமுகவுக்குள்ள பிரச்சனை, பாஜகவுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை வச்சே வந்து இவங்க அந்த விவாத நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கல்லா கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அதைத்தான் வந்து திமுகவும் விரும்புது. ஏன்னா அவங்க வந்து நம்மளை பற்றி எதுவும் பேசாமல் இருந்தால் போதும்ப்பா, நம்மளுடைய சாதனைகளை மட்டும்தான் பேசணும், இந்த ஆட்சியினுடைய வேதனைகளை யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் திமுக இன்னைக்கு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்ன இந்த விவகாரம், அதாவது அண்ணாமலை அவர்களுடைய ஃபோட்டோ வந்து பேனரில் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட விவகாரம் வந்து பாஜக தொண்டர்கள் தரப்புலேயே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாக இருக்குது. எப்படி இந்த மாதிரிலாம் செய்யலாம், அண்ணாமலை முன்னாள் மாநில தலைவருடைய ஃபோட்டோ இல்லாமல் எப்படி வந்து இவங்க பேனர் அடிக்கலாம் அப்படின்னு வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொதிப்பே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து உண்மையிலேயே இந்த பேனர், அதாவது தமிழக பாஜக ஏற்பாடு செய்திருந்த விழாவில் வைக்கப்பட்ட பேனரில் அண்ணாமலை படம் இல்லாமல் அந்த பேனர் வைக்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. ஏன்னா நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தலைப்புச் செய்தியை பார்த்துட்டு ஓகே இதுதான் அப்படின்னு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுலேயும் வந்து அதுதான் நடந்திருக்கு. திரு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சென்னை வந்திருக்காரு. சென்னையில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. அதில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. அதற்காகத்தான் இந்த நிகழ்வே நடந்திருக்கு. அந்த நிகழ்வில் வெளியில், அதாவது பவன் கல்யாணை வரவேற்பதற்காக வைக்கப்பட்ட பேனர் இருக்கு இல்லைங்களா, பவன் கல்யாண் மற்றும் தமிழக பாஜக தலைவர்கள் அவங்க வர்றவங்களுக்காக வைக்கப்பட்ட பேனர் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் ஒரு இரண்டு பேனரில் வந்து அண்ணாமலை படம் இல்லை. அந்த இரண்டு பேனர் யார் அப்படின்னா, ஒரு இரண்டு தனி நபர்கள், அதாவது நந்தகுமார்னு ஒருத்தர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி இன்னொருத்தர் நபர். அந்த இரண்டு தனிநபர்களும் அவங்கள வந்து விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக அவங்க ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அந்த பேனரில் அண்ணாமலை அவர்களுடைய படம் இல்லை. இப்போ அதுவே வந்து மற்றவர்கள் வைத்திருக்கிற பேனரில், இப்போ உதாரணத்துக்கு அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பேனர் வச்சுருக்காரு, ஒரு பெரிய கட் அவுட் மாதிரியே வச்சுருக்காரு. அதில் வந்து அண்ணாமலை படம், மோடியோட படம் எல்லாமே இருக்குது. ஈவன் இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அந்த பேனர் வந்து வயலேஷன் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நியூஸாக கூட ஆயிருக்கு. இப்போ இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இரண்டு பேனருடைய ஃபோட்டோவை எடுத்து போட்டு இதில் வந்து பார்த்தீங்களா அண்ணாமலை படம் இல்லை, இதில் வந்து நயினார் நாகேந்திரன் படம் இருக்குது, தமிழிசை சவுந்தரராஜன் படம் இருக்குது, நாராயணன் திருப்பதி படம் இருக்குது, வேறு யார் யார் படமெல்லாம் இருக்குது, ஆனால் அண்ணாமலை படம் இல்லை அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அதில் உண்மை என்ன அப்படின்னா, அந்த பேனரில் வந்து மோடி அவர்களுடைய படமே இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு பேனரில் எடுத்து வச்சு அண்ணாமலை புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்னு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நிறைய பேர் வந்து தயாராக இருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மையை அறியாமல் பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய வீடியோக்கள், பதிவுகள், ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு அவங்க வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக வந்து அண்ணாமலையை புறக்கணிக்கிறது, இந்த கருத்தரங்குக்கு ஏன் வந்து அண்ணாமலையை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உண்மைத்தன்மை என்ன அப்படின்னா, இந்த பேனர் இரண்டுமே வந்து ஒரு தனிநபரால் வைக்கப்பட்டது. அந்த தனிநபர்கள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இந்த பேனரை வச்சுருக்காங்க. அதுவும் வந்து இந்த கருத்தரங்கு நடக்கும் நிகழ்வுக்கு வெளியில், அந்த வெளியில் அரங்கத்துக்கு வெளியில் தான் வந்து இந்த பேனர்லாம் வச்சுருக்காங்க. அதோடு சேர்ந்து வைக்கப்பட்ட மற்ற போஸ்டர்கள், பேனர்கள் எல்லாத்துலேயுமே வந்து அண்ணாமலை அவர்களுடைய படம் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி அந்த கருத்தரங்கம் நடக்கும்போது பேக்ட்ராப் வைப்பாங்க இல்லையா, அந்த பேக்ட்ராப் போஸ்டரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதில் பவன் கல்யாண் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற யாருடைய ஃபோட்டோவும் அந்த அந்த பேக்ட்ராப்பில் இல்லை. ஸோ அதனால் வந்து இதில் அண்ணாமலையை புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னு வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அதே சமயம் நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலையை சுற்றி ஒரு சர்ச்சை அரசியலை கிளப்புறதுக்கு இங்கே நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. அது தொடர்பாக நம்ம கண்டிப்பாக பேசணும்.
இடைப்பட்ட காலங்களில் நம்ம பார்த்தது அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட போகிறாரா, அண்ணாமலைக்கு அடுத்து கொடுக்கப்படக்கூடிய மத்திய பதவி பொறுப்பு என்ன, அண்ணாமலையை தொடர்ந்து யார் அடுத்த தலைவராக வரப்போகிறார் அப்படின்ற செய்திகள் தான் நம்ம இடைப்பட்ட காலங்கள்லாம் பார்த்து வந்தோம். இப்போ தமிழக முதல்வர் பேசியிருக்கிறார், இந்துக்கள் எல்லாம் என்னை வந்து உடன்பிறப்பாகவே கருதுகிறார்கள், உடன் பிறந்தவர்களாக கருதுகிறார்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதை வைத்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது, ஓ தேர்தல் வந்துவிட்டது என்பதை. இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி நேரத்துல அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படின்ற செய்தியவும் ஊடகங்கள் பரப்பி வருவதை இந்த நேரத்துல பரப்புவதற்கான, இந்த செய்தியை பரப்புவதற்கான காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
இல்லை, முக்கியமாக வந்து தேர்தல் தான் காரணம். நான் முதல் முன்னாடியே வந்து ஒரு காரணம் சொன்னேன், திமுகவை பற்றி எந்த விதமான விவாதமும் இங்கே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வெர்சஸ் அதிமுக இந்த கெமிஸ்ட்ரியை உடைக்கணும். அதற்கு வந்து ஒரு விதமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து பாஜக தலைவர்கள்கிட்டையும் அதிமுக தலைவர்கள்கிட்டையும் இது வந்து கூட்டணி ஆட்சியா, நீங்கள் எவ்வளோ சீட் கொடுப்பீங்க, எந்த தொகுதி கொடுப்பீங்க அப்படின்னு வந்து கேள்வியாக கேட்டு இவங்கக்கிட்ட கேள்வி கேட்டு பதிலை வாங்கி அந்த பதிலை வச்சு அவங்கக்கிட்ட கேட்குறது, இப்படியே வந்து இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஏதோ ஒரு பூசல், ஏதோ ஒரு கருத்து வேறுபாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் வந்து மீடியா செயல்படுது. மூன்றாவதாக பாஜகக்குள்ளேயே வந்து ஒரு விரிசல். இப்போ உதாரணத்துக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பும் மக்கள் தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆரவாரமும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ திருப்பூரில் வந்து ஒரு பேரணி நடத்தினாங்க, ஆப்ரேஷன் சிந்தூருடைய வெற்றி பேரணி.
அந்த பேரணியில் கலந்துக்கிட்டு அதை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த மேடையில் ஏறி பேசுகிறம்போது கூட அண்ணாமலையுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆரவாரம், மிகப்பெரிய வரவேற்பு. அப்போ அப்போ கூட வந்து திரு Annamalai என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வரவேற்பும் ஆரவாரமும் அவருக்கு மட்டும்தான் அப்படின்னு தெரிஞ்சாலுமே பக்கத்தில் வந்து மாநில தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர் இருக்கிறம்போது அவருடைய கையை பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கையை தூக்கி அந்த ஆரவாரத்தை ரெண்டு பேருக்குமானதாக அவர் மாற்றிக்கிறார். ஸோ அந்தளவுக்கு வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக இருக்கார். என்ன ரீசன்னா, இந்த ட்ரிஃப்டை, அதாவது அண்ணாமலைக்கு கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா அந்த வரவேற்பு ஆரவாரம் எல்லாத்தையுமே வச்சு நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் வந்து ஒரு விரிசல் இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதில்லை, இவங்க அவரை கூப்பிடலை அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து ஒரு பிரச்சாரம் செய்யறதுக்கு இங்கே ஒரு கும்பல் ரெடியாக ஆகிட்டே இருக்காங்க. அதற்கு வந்து பாஜகவினர், அதாவது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களாகட்டும் அல்லது பாஜக தொண்டர்களாகட்டும், அவங்க வந்து அதற்கு வந்து அடிபணியக்கூடாது, அதற்கு வந்து விலை போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடியது. ஏன்னா நீங்கள் வந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த பொய் பிரச்சாரத்தை நம்பிட்டீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய நெரேட்டிவில் ஜெயிச்சிருவாங்க, அவங்க நினச்சதை வந்து அவங்க நடத்தி காட்டிடுவாங்க. ஏன்னா இப்போ இது நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மாதிரி ஒரு விவாதம் தலைப்பில் வருது, அண்ணாமலை புறக்கணிக்கப்படுகிறாரா, இல்லை அண்ணாமலையை ஏன் வந்து இந்த விழாவுக்கு அழைக்கலை, அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னா, எப்படி வந்து கடந்த மூன்று நான்கு வருடங்களாக அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையை வச்சே இவங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி பாஜகவுடைய உட்கட்சி பிரகா விவகாரம்னு சொல்லிட்டு அதை வச்சு இவங்க விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து தமிழக ஊடகங்கள் இருக்குது. ஸோ இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு போலியான நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஏதாவது ஒன்று கிடைக்காதா, ஏதாவது வச்சு இந்த கூட்டணியை உடைச்சிட மாட்டோமா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை வந்து பாஜக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய அந்த போலி பொய் பிரச்சாரத்துக்கு வந்து நம்ம வந்து பலியாகக்கூடாது. அதைத்தான் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதில் முக்கியமாக வந்து அண்ணாமலை விசஸ் நயினார் நாகேந்திரன் கொண்டு போகிறம்போது அவங்களுக்கு வந்து நிறைய அட்வான்டேஜும் இருக்குது. இப்போ இப்போதைக்கு அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இன்றைக்கி கொங்கு பகுதியும் தென் மாவட்டங்களும் அதிமுக ப்ளஸ் பாஜகவோட கூட்டணியோட பேக்கெட்டில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து திமுகவால் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டு மண்டலங்களையும் வந்து நம்ம ஜெயிக்கிறோம். இப்போ பாமக உள்ளே வந்ததுன்னா வட மாவட்டங்கள்லேயும் நம்ம வந்து பலமாயிடுவோம். ஸோ இது எல்லாம் நடக்கக்கூடாது, இதை வந்து ஸ்மூத்தாக விடக்கூடாது, சுமூகமாக அவங்களால வெற்றி பெற வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி சர்ச்சைகளை தொடர்ச்சியாக கிளப்பிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது எதுக்குமே வந்து ஆதாரம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த விவகாரம், இந்த போஸ்டர் விவகாரம் பற்றி பேசுகிற போதே இந்த விழாவுக்கு ஏன் அண்ணாமலையை கூப்பிடல அப்படின்னு சொல்லி பாஜக தொண்டர்களே வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவரை வந்து நயினார் நாகேந்திரனோ இல்லை மாநில தலைமையோ வந்து அவரை கூப்பிடலை அப்படிங்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இவங்க கூப்பிட்டு அவர் வரலையா, இல்லை அவங்க கூப்பிடவே இல்லையா, இல்லை வேறு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்கா அவருக்கு, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் முழுக்க முழுக்க யூகத்தின் அடிப்படையில் ஒரு அசம்ஷன் பேஸ்டையே வந்து நம்ம நம்ம கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு சண்டையை வளர்க்குறதுக்கான வேலைகளை செய்கிறதுக்கு இங்கே ஆட்கள் தயாராக இருக்காங்க. முக்கியமாக திமுக, திமுக ஐடி விங்கு, இங்கே இருக்கக்கூடிய மீடியா எல்லாருமே தயாராக இருக்காங்க. அதற்கு வந்து நீங்கள் பலியாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா இப்போ அண்ணாமலை ஆதரவாளர்களாகட்டும், அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ, அண்ணாமலை என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோம். அவர் வந்து வெளிப்படையாக என்னை புறக்கணிக்கிறார்கள், இல்லை வந்து எனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, நான் சொல்கிறத யாரும் கேட்கறதில்ல, அந்த மாதிரி எதுவும் சொல்லாத வரைக்கும் அதுக்கு அது சம்மந்தமாக நம்மளும் பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.